ஆத்தங்கரையில ஒரு அழகான சின்ன வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த வீட்ல ராணியும் ராணியோட பாட்டியும் வாழ்ந்து வந்தாங்க. ராணியோட பாட்டி ரொம்ப தைரியசாலி. பாட்டி ராணிய ரொம்ப தைரியமா வளர்த்தாங்க. ராணி ஒரு சுட்டி பொண்ணு. ராணிக்கு செல்ல பிராணிகள் வளர்க்கறது ரொம்ப பிடிக்கும். அவ அங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா. ராணியும் ராணியோட பாட்டியும் காட்டுல இருக்கிற பழங்களை பறிச்சு சாப்பிடுவாங்க. ராணி நிறைய சந்தேகங்கள் பாட்டிக்கிட்ட கேட்பா. ராணி தன்னை ஒரு இளவரசி போல நினைச்சு அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்தா. பாட்டி தாவரங்களை பத்தியும் அதோட மருத்துவ குணங்களை பத்தியும் நிறைய சொல்லி கொடுப்பாங்க. பாட்டி ஒரு நாள் ராணிய கூப்பிட்டாங்க.
ராணி, பாட்டி ஒரு வேலையா வெளியே போறேன், நீ பத்திரமா இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பாட்டி, நான் சமத்தா இருந்துக்குவேன், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
அப்படி சொன்ன ராணி மனசுக்குள்ளே ஒரு திட்டம் தீட்டினா. நம்ம காட்டுக்கு போய் நிறைய பழங்களை பறிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற யோசனையோட ராணி காட்டுக்கு கிளம்புனா. அங்கே மரங்கள்ல இருக்கிற பழங்களை பார்த்த ராணி, இந்த பழங்களை வீட்டுல பறிச்சு வச்சா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைச்சா. ராணி தனியா வர்றனால ரொம்ப நாளாவே ஒரு குள்ள நரி எதிர்பார்த்து காத்திருந்துச்சு. ராணி தனியா வர்றதை பார்த்த குள்ள நரிக்கு ரொம்ப சந்தோஷம். குள்ள நரி ராணிய பின்தொடர்ந்து போச்சு. சரியான நேரம் பார்த்து குள்ள நரி ராணி மேல பாஞ்சிச்சு. ராணி பயந்து ஓட ஆரம்பிச்சா. கடைசியா குள்ள நரி ஜெயிச்சிருச்சு. ராணிய முழுங்கிருச்சு. குள்ள நரி வயிற்றுக்குள்ள இருந்த ராணி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சா. அந்த நேரத்துல ராணியோட ஆடையில இருந்த ஊசி நினைவுக்கு வந்துச்சு. ராணி குள்ளநரியோட வயித்துல குத்த ஆரம்பிச்சா. குள்ளநரி வலி பொறுக்க முடியாம அழுதுச்சு. ஏய் சின்ன குட்டி, சும்மா இருக்க மாட்டேன், குத்தாத, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது அப்படின்னு குள்ளநரி அழுதுச்சு. ஐயோ வயிறு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சு பார்க்கலாம். தண்ணி குடிக்க குளத்துக்கு அருகில வந்துச்சு. அந்த நேரத்துல ராணி பின்னை எடுத்து குள்ளநரியோட வயித்தை கீறினா. குள்ளநரி வயித்துல இருந்து ராணி தப்பிச்சு ஓட்டம் பிடிச்சா. பாட்டி ராணியோட புத்திசாலித்தனத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நீதி: ஆபத்தை கண்டு அதிர்ச்சி அடையாமல் தைரியமாக முடிவு எடுக்க வேண்டும்.